NDA கூட்டணியிலிருந்து தப்பித்திருக்கிறார் டிடிவி. டிடிவியின் இந்த திடீர் முடிவுக்கு காரணம் என்ன? NDA கூட்டணி உடைய தொடங்கியிருக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
2024 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டணியாக பார்க்கப்பட்டது NDA கூட்டணி. ஒரு முக்கியமான ஒரு முடிவு, அந்த முடிவுடைய ரிசல்ட் அப்படின்றது ரொம்ப நேர் எதிராக வந்திருந்தாலும் கூட அன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் எடுத்த முடிவு என்பது அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றாக பிஜேபி இருக்கிறது, தமிழக பாஜக களத்தில் நிற்க வேண்டும் அப்படின்ற முடிவெடுத்து தேர்தலில் நின்னாங்க. கிட்டத்தட்ட பிரதானமாக பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்கிற நேரடி நோக்கத்தோடு பாஜக களத்தில் நின்றாலும் மறைமுகமாக திரு எடப்பாடி அவர்கள் தங்களுடைய கள வேலையை செய்தார். ஏன்னா அவர் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கவில்லை, கடுமையாக காங்கிரஸையும் திமுகவையும் சாடி மேடையில பேசினார். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, மறைமுகமாக அவர் பிஜேபியை ஆதரிக்கிறார் என்பது உண்மை. அப்ப மறைமுகமாக பிஜேபி ஆதரிக்கக்கூடிய நபர் நேரடியாக பிஜேபி ஆதரிக்கக்கூடிய திரு அண்ணாமலையுடைய கூட்டணி, தமிழ்நாட்டில் NDA கூட்டணி, இரண்டும் ஒன்றாக நின்றிருந்தாலே இருவருக்குமான வாக்கு சதவிகிதம் மிக கூடுதலாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட அந்த தேர்தலில் கணிசமான எண்ணிக்கையில அவர்கள் தொகுதியை பெற்றிருப்பார்கள் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஓரளவுக்கு அவங்க பெற்றிருக்க முடியும். ஏன்னா இரண்டு பேரும் ஒன்றா அமைஞ்சிருக்காங்க. பிரதானமாக கோரிக்கையும் ஒன்றுதான், மோடி அவர்கள் மீண்டும் அவர் பிரதமராக வர வேண்டும் என்பது. இந்த நிலையில மிக சரியாக கடந்த காலங்களில் கூட்டணி அமைக்க முடியாத ஒரு நபராக அண்ணாமலை இருந்தார் என்பதற்காக இன்றைக்கு மாநில பிஜேபி திரு அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு கோபத்தோடு இருக்கிறதாகவும், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களுக்கும் இடையில ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த போட்டி என்பது தமிழ்நாட்டில் பாஜகவுடைய முகமாக செல்வாக்கு பெற்ற நபராக திரு அண்ணாமலை தான் இருக்கிறார் என்பதும், தமிழ்நாட்டில் பிஜேபி வளரணும் அப்படின்னா நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்களை விட திரு அண்ணாமலை தான் முக்கியம், அண்ணாமலைக்கு தான் செல்வாக்கு அதிகம் என்கிற ஒரு கட்டமைப்பை திரு அண்ணாமலை உருவாக்கி விட்டார் அல்லது உருவாக்குகிற முயற்சியை தற்போது இன்னும் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற இந்த நிலையிலும் இன்றைக்கு டிடிவி அவர்கள் வெளியேறுவது என்பது அந்த கூட்டணி, குறிப்பாக இன்றைக்கு NDA கூட்டணியில் அதிமுக இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த தருணத்துல திரு பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியேறியதும் எடப்பாடி இணைந்த பிறகு டிடிவி வெளியேறியதும் அப்படின்றது அரசியல் கலை யதார்த்தம் படி இப்போ அது நம்ம ஒரு மதிப்பெண் கொடுத்தாலும் -1 அந்த பக்கம் ஏற்கனவே நடந்திருக்கு. இப்போ ஒரு -1, அப்போ 2 மதிப்பு நம்ம இழந்திருக்கும் என்பதுதான் மறுக்க முடியாத ஒரு ஆணித்தனமான உண்மை. அந்த வகையில திரு டிடிவி அவர்களை மிக கவனமாக பிஜேபியுடைய மாநில தலைமை, தமிழ்நாடு மாநில தலைமை அவரை கையாண்டிருக்க வேண்டும் என்பதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமையை விட மாநிலத்திற்குரிய தலைமை தான் இந்த பொறுப்பை மிக சரியாக கையாள வேண்டும். ஏன்னா திமுகவை வீழ்த்துவதுதான் பிரதான இலக்கு அப்படின்னு யார் நிற்கிறாங்கன்னா திமுக கூட்டணி அல்லாத மற்றவர்கள் இருக்கிறாங்க. அது NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சரி, அதிமுகவானாலும் சரி, பாமகவானாலும் சரி, தேமுதிகவானாலும் சரி, திரு ஓபிஎஸ் அவர்களானாலும் சரி, சசிகலா ஆனாலும் சரி, டிடிவி ஆனாலும் சரி, மற்ற கட்சிகள் உட்பட ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி மாதிரியான ஆட்கள் உட்பட எல்லாருடைய பிரதானமான ஒரு இலக்காக இருப்பது திமுகவை இந்த சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்தியாக வேண்டும். அப்ப திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஒரு அணியில இங்க ஒன்றாக இருக்கணும். திமுக வீழ்த்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அணியில பலமா இருக்காங்க. அது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னும் கூடுதல் பலமாக செல்வாக்கு உயர்த்திருக்கிறது. ஆனா இந்த பக்கம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒன்றாக இருந்தவர்கள் இன்றைக்கு பிரிஞ்சிருக்காங்க. அப்ப திரு எடப்பாடி இணைந்த பிறகு, எடப்பாடி இணையாத போது என்ன தவறு நடந்ததோ அந்த தவறு திரு எடப்பாடி இப்ப NDA கூட்டணி இணைந்த பிறகு சரி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. இந்த நிலையில திரு டிடிவி அவர்கள் விலகியது என்பதும் ஓபிஎஸ் அவர்கள் விலகியது என்பதும் ஓரளவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அவர் சொன்ன காரணம் என்பது 2024 தேர்தலில் பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த கூட்டணியில் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு இது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் என்பதால் நாங்கள் வேற ஒரு வியூகம் அமைக்கிறோம். குறிப்பாக எங்களுக்கு உரிய ஒரு மரியாதை கிடைக்கல, நாங்கள் எதிர்பார்த்தோம், 3 மாத காலம் எதிர்பார்த்தோம், எங்களுக்கு உரிய மரியாதை டெல்லி பிஜேபியில இருந்தும் கிடைக்கல என்ற மன வருத்தத்துல இருக்காங்க. எடப்பாடி அவர்களை மீண்டும் ஒரு துரோகி என்று அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். போகிற இடமெல்லாம் தன்னுடைய துரோக செயலை நியாயப்படுத்திருக்கிறார். எனவே இதற்கு மேல் நாங்கள் பொறுக்க விரும்பல. டிசம்பர்ல மற்ற அறிவிப்பு அறிவிப்போம் என்றும் அவர் அறிவிச்சிருக்காரு. ஒரு வகையில பார்த்தா கடந்த வாரம் நடந்த திரு மூப்பனாருடைய விழாவில் கூட NDA கூட்டணியிலும் மற்ற தலைவர்கள் அழைக்கப்பட்டார்கள். ஆனால் திரு டிடிவி அழைக்கப்படவில்லை. திரு ஜான் பாண்டியனுடைய பொன் விழாவில் கூட மற்றவர்கள் அழைக்கப்பட்டார்கள் இதே கூட்டணியில. ஆனால் டிடிவி அவர்கள் அழைக்கவில்லை. அப்ப தமிழ்நாடு மாநில பிஜேபி டிடிவி அவர்களை குறைவாக மதிப்பிடுகிறது அப்படின்றதையும் அவர் உணர்ந்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கத்தில் எடப்பாடி அவர்கள் இணைப்பையும் அவர் பெருமையாக அது பெரிதாக ஏற்கவில்லை என்றும் பார்க்கப்படுகிறது. மறுபுறம் சொல்லப்படுவது திரு ஓபிஎஸும் டிடிவியும் தவெகவில் இணைந்து அந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. பட் இந்த கணக்கு எந்த அளவுக்கு பரிச்சயமாக பலிக்கும் அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். டிடிவி அவர்களுடைய விலகல் என்பது NDA கூட்டணிக்கு பலவீனம் சேர்க்குமா என்றால் கட்டாயமாக பலவீனம் தான் சேர்க்கும்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.